உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சு தான் தீரணும், தப்பு செய்தவன் தண்டனை அடைஞ்சு தான் தீரணும். விஜய் தவறிழைத்தவர், மோடி விடமாட்டார். இப்ப மோடி இந்த நடவடிக்கையில அரசியல் இருக்கா? கண்டிப்பா அரசியல் இருக்கு. தப்பு பண்ணிட்டீங்க, அப்ப மோடி எப்படி உங்களை விட்டு வைப்பாரு? இப்ப மீண்டும் உங்களை தலைவரா, உங்களை ஒரு அரசியல் சக்தியாக விட்டா 29 நீங்க ராகுல் காந்திக்கு ஆதரவா தானே போவீங்க.
நிச்சயமா.
நீங்க ராகுல் காந்திக்கு ஆதரவா தானே 29 போவீங்க. அப்போ எப்படி உங்களை மோடி விட்டு வைப்பாரு? நீங்க அரசியல் இயக்கத்துக்கு வாரீங்க, வந்தா மற்றவங்கெல்லாம் சரியில்லை, நான் சரியா பண்ணுவேன். சீமான் சொல்ற மாதிரி திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதின்னு 4 வரை அடிக்கிறாரு, 4 பேரும் சரியில்லைன்னு சீமான் சொல்றாரு. அந்த மாதிரி மற்றவங்க சரியில்லை, நான் சரிப்படுத்த வாரேன்னு சொல்றேன். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே மோடி சரியில்லை, ராகுல் நல்லவருங்கிறீங்க, ஸ்டாலினுக்கு நஷ்டம். அப்ப ஸ்டாலினுக்கு லாபம் வந்தாலும் பரவாயில்ல, ராகுலுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது. நீ போனீங்கன்னா நீ யாருக்கு ஆளு? மோடிக்கு எதிரானவன், ராகுலுக்கு ஆதரவானவன். ஸ்டாலினை கூட நீ லாபப்படுத்துவ, ஆனா மோடியை நஷ்டப்படுத்தணும். அப்ப ஜான ஆரோக்கியசாமிக்கு மதவெறி, மதமாற்ற மிஷினரி கும்பல் ஃபாரின்ல எல்லாம் நிறைய ஃபண்ட் வாங்கியிருக்கதாட்டு தகவல் வந்துட்டு இருக்கு. அதை மோடி செக் பண்ணாம இருப்பாரா? பார்க்காம இருப்பாரா? எடப்பாடியை பெரிய அளவு சீமான் பலகீனப்படுத்துவார் மும்முனை போட்டியில.
மும்முனை போட்டி அமைந்தால்.
விஜயை மையமா வச்சு வரக்கூடிய ஆஸ்பிரேஷன்ஸ் ஓட்டு வந்து சீமானுக்கு ரியல் ஓட்டா வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப கூட திருப்பூர் வடக்குல இருந்து ஒரு தம்பி பேசினான், விஜய் விஜய்னு சொன்ன ஆளுங்கள்லாம் விஜய் லீடரே இல்லைங்கண்ணா, சீமான் தான் போல்டான லீடர். திருப்பூர் வடக்குல இருந்து விஜய்க்கு ரசிகர்களே சீமான் ஆதரிக்கிறாங்க. விஜய் சினிமாவில தான் ஹீரோ, நிஜத்துல துணை நடிகர் ரேஞ்சி கூட இல்லை. அவருக்காகவே அவரால் பேச முடியல, அவர் படம் சம்பந்தப்பட்ட எதுவுமே அவர் மூச்சு விடல. இது வந்து அவரோட கோலத்தனத்தை காணிச்சது. சீமான் வந்து தமிழ் தேசியம்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, மக்கள் துன்பங்களையும் துயரங்களையும் தெரிஞ்சவனா மக்களை நல்வழிப்படுத்த வந்திருக்கேன்னு, மற்றவங்க சரியில்லை, மத்திய ரெண்டு அரசும் சரியில்லை, மாநில ரெண்டு அரசும் சரியில்லைன்னு சொல்றாருன்னா இதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க வந்து ஸ்டாலின் மோசம், எடப்பாடி பரவாயில்ல, மோடி வரவே கூடாது, ராகுல் நல்லதுன்னா அப்ப நீ என்ன கட்சியா நடத்துற? நீ வந்து வியாபாரம் பண்ண வந்திருக்கிற. ராகுல் கிட்ட வியாபாரம் பண்ண முடியுமா, எடப்பாடி கிட்ட வியாபாரம் பண்ண முடியுமான்னு வியாபார அரசியல் பண்ண வந்திருக்கிற. மக்கள் சேவை அரசியல் பண்ண வரல. இன்னும் சிபிஐல இருந்து கூப்பிடுவாங்க, இன்னும் இந்த இது வந்து இழுத்துட்டு தான் இருக்கும். இது வந்து விஜய் இந்த இடத்துல தப்ப முடியாது. தப்பணும்னா நாம.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், தவெக தலைவர் விஜய் அவர்களின் இரண்டாம் கட்ட விசாரணை டெல்லியில நேற்று சிபிஐ அலுவலகத்தில் நடைபெற்று, அதன் மீது வந்து குற்றப்பத்திரிகையில வந்து விஜய் பெயரும் இடம்பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் செய்திகள்லாம் வெளியிட்டிருக்கு. இந்த கரூர் விவகாரம் வந்து நாளுக்கு நாள் தவெகவுக்கு ஒரு பேக் ஃபயரை தான் ஏற்படுத்தி வருது. ஸோ 2026 தேர்தல் அவருக்கு எந்த அளவுக்கு வீழ்ச்சியை தரும்னு நினைக்கிறீங்க? அது மாற்றம் ராஜபதியில் நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமையும்னு நினைக்கிறீங்க சார்?
உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சு தான் தீரணும், தப்பு செய்தவன் தண்டனை அடைஞ்சு தான் தீரணும். நீ ஒழுங்கா விஜயகாந்த் மாதிரி பண்ணியிருக்கணும். அவன் மக்களை நேசிச்ச ஒரு தலைவன், ஒரு போல்டானவன், மக்களை நேசிச்சவன். என்ன பண்ணுவாப்புல விஜயகாந்த்? டெய்லி 10 பாயிண்ட்ல பேசுவாப்புல. நைட்டு ஒரு கூட்டம், நாமக்கல் கூட்டம், 15,000 மக்கள் திரளுவான். நீ அந்த ஒரு பாயிண்ட்ல, ஒரு பிரச்சார பாயிண்ட்ல 25,000 30,000 மக்களை திரட்டணுங்கிறதுக்காக 10 பாயிண்ட்ல பேசுனதை விட்டுட்ட. டெய்லி விஜயகாந்த் கூட்டத்தை பேசிட்டு இருந்தார். நீ வாரத்துக்கு ஒரு நாள் சீமான் சொன்ன மாதிரி 2 சனியர்களை மாலையா போட்டுக்கிட்டு ஒரு கொடுஞ்சனியை சனிக்கிழமை சனிக்கிழமை தூரம் வருதுன்னு. அப்போ டெய்லி பிரச்சாரம் பண்ணுனா அந்த கூட்டம் வந்து டைல்யூட் ஆகி ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல குவிஞ்சு பெரிய கூட்டம் மாதிரி காட்ட முடியாது.
குறைஞ்சிரும்.
வாரத்தில் ஒரு நாள் பண்ணுனா பெரிய கூட்டமாக காட்டலாம். அப்படி பண்ணும்போதும் 10 பாயிண்ட்ல பேசுனா அந்த கூட்டம் 10ல் 1 சதரம். ஒரு பாயிண்ட்ல பேசுனா அந்த 10 பாயிண்ட்ல உள்ளதும் ஒரு இடத்துல வந்து குவியும். லேட்டா வந்தா குவிஞ்சு போன இடத்துக்குள்ள மக்கள் டிவில எல்லாம் காட்டி விஜய் பார்க்க மணிக்கணக்காக இருந்த மக்கள். இது எல்லாம் நரித்தனம் பண்ணுன, நீ நயவஞ்சகத்தனம் பண்ண, மக்களுக்கு எதிராக அவ்வளவு சதி திட்டத்தையும் பண்ணுன. அதுல போல்டா நடவடிக்கை எடுக்க வேண்டிய மு.க. ஸ்டாலினுக்கு அந்த போல்ட்னஸ் இல்லை. இப்ப ரேவந்த் ரெட்டி போல்டா ஒரு மேட்டருக்குள்ள பவன் அல்லு அர்ஜுன மேல அரெஸ்ட் பண்ணி அக்யூஸ்டா சேர்த்துட்டாரு. அப்ப அரெஸ்ட் பண்ணி அக்யூஸ்டா சேர்க்க வேண்டியது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தா விட்டுருப்பாங்களா? ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தா அவர் திருச்சி தாண்டி வந்திருக்க முடியுமா? அவரு உள்ள பிடிச்சி போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ மோடி அரசு சிபிஐ ஒழுங்கா கரெக்டா நடவடிக்கை எடுக்குது. இந்த நடவடிக்கையை வந்து பாராட்டத்தக்கது. அதே வேளையில விஜய்க்கு கொல்லணும்னு மோட்டிவ் இருந்தேன்னா மோட்டிவ் இல்லை, தன்னுக்கு பெரிய கூட்டம் வரணும்னு காட்டக்கூடிய ஒரு ஆசை தான் இருந்தது. கல்ட்டு கல்ட்டு கல்ட்டு, இந்த கல்ட்டு கல்ட்டு கல்ட்டுன்னு கலட்டக்கூடிய அந்த எண்ணம் தான் இருந்தே தவிர கொல்லணும்னு எண்ணம் இருந்து நான் சொல்ல மாட்டேன். பட் ஒரு 304A ஒரு ஆக்சிடென்ட் நடக்கு, யார் குற்றவாளி? டிரைவர் தானே. நெக்லிஜென்ஸ், அபட்டர் எல்லா இடத்துலையும் வந்து இவர் தானே வராரு. அப்ப இவரை விசாரிக்காம இவரை அக்யூஸ்டா போடாம அங்க எப்படி நியாயம் கிடைக்கும்? எப்படி நடக்க கிடைக்கும்? அதான் நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொல்லும் போதே இது மோடியின் கருத்துன்னு நிர்மலா சீதாராமன் அம்மையார் கருத்தா நான் சொன்னேன். இது அரசியல் தெரிஞ்ச நுணுக்கமானவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு ஹேமமாலினி கமிட்டி அது இதெல்லாம் வரும்போது அண்ணாமலையே அது பிறகு திரும்ப அந்த உண்மை வளையத்துக்குள்ள வந்திருந்து நியாயத்தை பேச ஆரம்பிச்சாரு. தமிழிசை நயினார் நியாயத்தை பேசவே இல்லை.
நான் தான் தெளிவா சொன்னேன், தமிழிசை நயினார் கருத்துல இருந்து மாறுபட்ட கருத்தை நான் சொல்றேன். விஜய் தவறிழைத்தவர், மோடி விடமாட்டார். ஏன்னா இதுல அரசியல் இருக்கா? இருக்கு. தமிழிசையும் நயினாரும் பேசுறது அவங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கான அரசியல், தப்பு இல்லை. அவங்க அப்படிதான் பிஹேவ் பண்ண முடியும். இவர் விஜய் வந்தாருன்னா ஒரு தொகுதிக்கு கொஞ்சம் ஓட்டு கூடும், ரசிகர் போடுவான், அவர் பிரச்சாரம் பலன் கொடுக்கும், அதனால அவர் பிஜேபி கூட வந்துருன்னு அவங்க ஆசைப்பட்டு அவங்க கருத்தை பேசுனாங்க. அரசியல்வாதிங்க 60 வயசு தாண்டுது, அப்போ அவங்க வந்து ஓல்டு மேனின் கறி ஓல்டு மேனின் ஹரிங்கிற மாதிரி தாங்கள் எம்எல்ஏ ஆகிறதுக்குள்ள இதை விஜயம் சென்றிக்காதான் அவங்க பேசுவாங்க.
ஆட்சி அதிகாரத்தில்
ஏன் இன்னைக்கு ஜி.கே. வாசன் கூட புடம் தெரியாம ஜாமி ஆடிட்டு இருக்கிறார். இதுதான் எல்லாரும் பேசுவாங்க, நான் மறுக்க வரல. ஆனா நாம அந்த இடத்துக்குள்ள தப்பு நடந்துட்டுங்கிறத தெளிவாகவே பேசணும். சீமான் தெளிவா பேசினார். தர்மபுரி கூட்டத்திலே அந்த இறந்தவர்களுக்கு அஞ்சலி சொல்லிக்கிட்டு விஜய் அடிச்சு தான் பேசினார். சீமான் தெளிவா அடிச்சு தான் பேசினார், போல்டா பேசினார். இப்ப மோடி இந்த நடவடிக்கையில அரசியல் இருக்கா? கண்டிப்பா அரசியல் இருக்கு. ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்காததுல அரசியல் இருக்கா? இருக்கு. ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்தா அதை வந்து விஜய் சுருண்டு போய் எடப்பாடி கிட்ட போய் விழுந்துருவாரு. அப்போ அது எடப்பாடி கிட்ட கொண்டு தள்ளிடுவாங்க. அப்போ தன்னோட நேரடி எதிரியான எடப்பாடி பலனடையக்கூடாதுன்னு ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கல. மோடி நடவடிக்கை எடுக்க காரணம் என்னன்னா அதுல நம்ம கருத்து அதுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்குது. ஜெயலலிதா அம்மையார் கேஸ்ல எல்லாம் ரிலீவ் ஆகி வெளியே வந்திருப்பாங்கன்னா பிராமின் கம்யூனிட்டி மோடிக்கு எதிராக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வந்துருவாங்க. அப்போ பிராமின் கம்யூனிட்டி பேக்கிங் கம்யூனிட்டி ஆட்டு சோனியாவை வீழ்த்தினார் மோடின்னு மோடி பின்னாடி இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ஜெயலலிதாட்ட இது பண்ணுவாங்க. அப்போ ஜெயலலிதாவுக்கு எந்த இதுவும் பண்ணாம சைக்காலஜிக்கல் ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த தப்பு செய்த ஜெயலலிதா, ஊழல் கொள்ளையடிச்ச கொள்ளக்காரி ஜெயலலிதா, நாட்டு இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ண ஊழல் பெரிச்சாளி ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட் தன்னை தண்டிச்சிருமோன்னு மன வலிமை இல்லாம கொலாப்ஸ் ஆகி அப்படி படுத்துட்டாங்க, விழுந்துட்டாங்க, நோய்வாய்ப்பட்டு உடல்நிலை குன்றி இறந்து போனாங்க. அவரை ஏன் மோடி காப்பாற்றி விடணும்? காப்பாற்றி விட்டு அவர் மோடிக்கு எதிராக வர்றதுக்கா? ஸோ மோடி எல்லாத்தையுமே மிதிச்சு எடுத்து கீழ்மட்டத்தில இருந்து எல்லா அரசியல் அனுபவங்களையும் புரிஞ்சு எடுத்து மேலே வந்து நிற்கிறாரு. அத்வானியும் வாஜ்பாயும் சோனியா கிட்ட தோற்ற இடத்துல சோனியாவை தோற்கடிச்சு நாட்டின் மானத்தை, RSS மானத்தை, RSS மானத்தை, RSS மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாற்றி நிற்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர் மோடி. அப்போ அவர் ஈஸியா தனக்கு ஒரு எதிர்ப்பு வரும்னா அதை அவரே ஃபெசிலிட்டேட் பண்ணுவாரா? பண்ணல. அதனாலதான் ஜெயலலிதாவுக்கு வந்து எப்படியாவது காப்பாத்திடுவாப்புல. இப்ப நம்ம லட்சுமணன் என் தம்பி தமிழக அரசியல் ஆசிரியர், அப்போ அவர் சொன்னார் RSSல நிறைய பிராமணர்கள் இருக்காங்க, ஜெயலலிதாவை காப்பாற்றி விட்டுருவாங்கன்னு. என் தம்பிகிட்ட நானே சொன்னேன், அப்படியெல்லாம் பிராமண சமுதாயம் இல்லை, இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்களுக்காக தான் இருக்காங்க. ஊழல் பெருச்சாளி ஜெயலலிதாவை காப்பாற்றி விடுறதுக்காக பிராமண சமுதாயம் இருக்கும். அப்படி அந்த பிராமணன் இருப்பான், கழிச்சடை பிராமணன் 4 பேர் இருப்பான். அந்த கழிச்சடை பயலுக, அந்த கழிச்சடைகளுக்கு பேரை சொல்லவே இல்லை. என் தம்பின்னு கூட அந்த கழிச்சடை, ஒரு கழிச்சடை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த கழிச்சடைகள் 4 இருக்குமே தவிர தேசபக்தியோட தேவபக்தியோட பிராமணன் ஊழல் மகாராணி எப்படி ஜெயலலிதாவை காப்பாற்ற போவான்? மோடி வந்து தெளிவா அந்த அரசியலை பண்ணாரு. எந்த ஹெல்ப்பும் ஊழல் பெருச்சாளி ஜெயலலிதாவுக்கு கிடையாதுன்னு தெளிவா வந்து ஜெயலலிதா தாக்கு பிடிக்க முடியாம அவங்களே கொலாப்ஸ் ஆகி முடிஞ்சு போனாங்க. அடுத்து உண்மைங்க, எந்த இடத்துலையும் சொல்லுவேன். அடுத்து சசிகலா அம்மையார், ராகுல் காந்தி ஆதரவாளர், ஐயா இம்மா நடராசன், இந்திரா காந்தி ஆதரவாளர், காமராஜர் எதிர்ப்பாளர். அந்த 71ல இருந்தே ஆண்டி காமராஜ்ல கலைஞர் கூட இருந்து ஒரு embodiment of anti Kamaraj and pro Indira. அப்போ அவங்க ராகுலை கொண்டு வந்து மோடி கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்றாங்க. முடிவாரா மோடி? அதே இதுதான் ஜான் ஆரோக்கியசாமி விஜய் வச்சு மோடிக்கு எதிராக தப்பா பிளே பண்ணிட்டார். நீங்க அரசியல் இயக்கத்துக்கு வாரீங்க, வந்தா மற்றவங்கெல்லாம் சரியில்லை, நான் சரியா பண்ணுவேன். சீமான் சொல்ற மாதிரி திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதின்னு 4 வரை அடிக்கிறாரு, 4 பேரும் சரியில்லைன்னு சீமான் சொல்றாரு. அந்த மாதிரி மற்றவங்க சரியில்லை, நான் சரிப்படுத்த வாரேன்னு சொல்றேன். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே மோடி சரியில்லை, ராகுல் நல்லவருங்கிறீங்க. அப்ப மோடி விடுவாரா? நீங்க வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டாலின் சரியில்லை, எடப்பாடியை பற்றி கருத்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ ஸ்டாலின் வந்து அச்சப்படுறாரு, நம்ம அடிச்சோம்னா தன்னோட பாப்புலாரிட்டியை எடப்பாடிட்ட கொண்டு சேர்த்துருவாருன்னு. மோடிக்கு அப்படி இல்லை. அப்போ நீங்க வரும்போதே ராகுலுக்கு ஆதரவாட்டும் மோடிக்கு எதிராட்டும் வாரீங்க. அப்ப நீங்க 2024 கேண்டிடேட் போட்டிருந்தா ராகுலுக்கு ஒரு 5-6 எம்பி குறைஞ்சிரும், கேரளாவில் ட்ரிவாண்ட்ரம் குறைஞ்சிரும், அப்படி இப்படி நீங்க திட்டம் போட்டு கேண்டிடேட் போடலை. ஏன்? ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொன்னாரு? இது பாராளுமன்ற எலெக்ஷன், ராகுல் காந்திக்கானது, மக்கள்லாம் ராகுல் காந்திக்கு தான் போட்டு போடுவாங்க, ராகுல் காந்தி ராகுல் காந்தி தானே சீமான்டே சொன்னாரு. சீமான் வந்து உங்களுக்கு 4 விழுக்காடு ஓட்டு கூட வராது, பார்லிமெண்ட் எலெக்ஷன் உங்களுக்கு ஓட்டு குறையுன்னு தானே சொன்னாரு. சீமான் போல்டா நின்று ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு 4 வரையும் அடிச்சு விளையாடுறதுனால தானே 8.2 வந்தாரு. ஸோ அண்ணாமலை குறுக்க வரலன்னா இன்னும் 12 மேல போயிருப்பாரு. எனிவே இந்த இடத்துக்குள்ள விஜய் வந்து தான் கண்டஸ்ட் பண்றது ராகுலுக்கு பாதிப்புன்னு கண்டஸ்ட் பண்ணல. இது ஐபி ரிப்போர்ட் பண்ண மாட்டானா? மோடிக்கு தெரியாதா? அப்ப நீங்க பூனை கண்ணை மூடுனா பூலோகம் இருண்டு போகுமா? வெறும் கணத்து தவளையா நீங்க இருந்தீங்கன்னா என்ன கதி ஆகும்? அப்போ பாஜக கருத்துங்கிறது இங்க இருக்க 4 ஸ்டாலின் எதிர்ப்பாளருக்கு கருத்தா பாஜக கருத்து? மோடிக்கு எது நன்மையோ அதுதான் பாஜகவின் கருத்து. இதைத்தான் வம்சி சொல்றான், கிஷோர் கி சாமி சொல்றான், அஜய் ஆனந்த் சொல்றான், எல்லாமே நம்ம டிஸ்பிள்ஸ் எல்லாமே சொல்றாங்க. அப்போ மோடி என்ன பார்ப்பாரு? அவருக்கு எதிரி யாரு? அப்ப நீங்க வரும்போதே மோடிக்கு எதிரியா வாரீங்க, தப்பு பண்ணிட்டீங்க. அப்போ மோடி எப்படி உங்களை விட்டு வைப்பாரு? இப்ப மீண்டும் உங்களை தலைவரா, உங்களை ஒரு அரசியல் சக்தியாக விட்டா 29 நீங்க ராகுல் காந்திக்கு ஆதரவா தானே போவீங்க.
நிச்சயமா.
நீங்க ராகுல் காந்திக்கு ஆதரவா தானே 29 போவீங்க. அப்போ எப்படி உங்களை மோடி விட்டு வைப்பாரு? எவ்வளவு நுணுக்கமான அறிவும் ஆற்றலும் இருந்து தானே இந்தியாவில் 3வது முறை பிரைம் மினிஸ்டர் ஆகுறாரு. 4வது முறை பிரைம் மினிஸ்டர் ஆகும்போது உங்களை மாதிரிப்பட்ட கெட்டு சோத்துக்குள்ள பெருச்சாலியை வச்சு கட்டுன மாதிரி உங்களை என்டிஏக்குள்ள கொண்டு வச்சு கட்டுனா சட்டமன்றம் முடிஞ்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க மோடிக்கு எதிராக ராகுல் காந்திக்கெல்லாம் போவீங்க? அது ரங்கராஜ் பாண்டேக்கு என்ன? அவர் ரங்கராஜ் பாண்டே எடப்பாடி ஆளு, மோடியை பற்றி அவருக்கு கவலை கிடையாது. நம்ம மோடிக்காக சிந்திக்கக்கூடியவங்க, 29 மோடிக்கு பாதிப்பு வரக்கூடாது நம்ம நினைக்கக்கூடியவங்க. ஸோ நம்ம அந்த விஷயங்கள் ஐபி மூலமா, நம்ம டெல்லி டீம் மூலமா, பண்டாரி ஜெய்ஸ்வால் அல்வாலியா பட்டானிட்டி குரூப் மூலமா மோடி கிட்ட கொண்டு போகும்போது ஐபியில் உள்ள report, Modi report, Gujarat team report எல்லாமே மோடி பார்க்கும்போது விஜய்ங்கிறவர் நமக்கு எதிரான சக்தி, 29 நமக்கு எதிராக வருவார். அப்போ இவருக்கு சசிகலா ட்ரீட்மெண்ட் கொடுத்துடணும். அந்த ட்ரீட்மெண்ட்டை நோக்கி தான் போகுது. இன்னும் சிபிஐல இருந்து கூப்பிடுவாங்க. இன்னும் இந்த இது வந்து இழுத்துட்டு தான் இருக்கும். இது வந்து விஜய் இந்த இடத்துல தப்ப முடியாது. தப்பணும்னா நாம ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதை கேட்காதீங்க, தப்ப முடியாது. இன்னும் ஜான் ஆரோக்கியசாமி அந்த மோடி மேல உள்ள வன்மத்துல, ராகுல் பாசத்துல விஜய் தப்பா தான் வழி நடத்துவாப்புல. விஜயும் அதுக்குள்ள விழுந்துட்டார், மூழ்கிட்டார். விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியோட சேர்ந்த அந்த தவறான அரசியல், நெகட்டிவ் வன்ம காழ்ப்புணர்ச்சி அரசியல்ல மூழ்கிட்டார். வன்ம அரசியல் காழ்ப்புணர்ச்சி அரசியல் நிற்காது, நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் நிற்காது. நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் தோக்கம். உங்க நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் வந்து உங்களுக்கு பெரிய இடர்பாடுகளே கொடுக்குது. அப்போ சீமான் வந்து தமிழ் தேசியம் தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, மக்கள் துன்பங்களையும் விவரங்களையும் தெரிஞ்சவனா, மக்களை நல்வழிப்படுத்த வந்திருக்கேன்னு, மற்றவங்க சரியில்லை, மத்திய ரெண்டு அரசும் சரியில்லை, மாநில ரெண்டு அரசும் சரியில்லைன்னு சொல்றாருன்னா இதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க வந்து ஸ்டாலின் மோசம், எடப்பாடி பரவாயில்ல, மோடி வரவே கூடாது, ராகுல் நல்லதுன்னா அப்ப நீ என்ன கட்சியா நடத்துற? நீ வந்து வியாபாரம் பண்ண வந்திருக்கிற. ராகுல் கிட்ட வியாபாரம் பண்ண முடியுமா, எடப்பாடி கிட்ட வியாபாரம் பண்ண முடியுமான்னு வியாபார அரசியல் பண்ண வந்திருக்கிற, மக்கள் சேவை அரசியல் பண்ண வரல. அப்போ நீ பண்ணக்கூடிய வியாபாரம் வந்து ராகுலுக்கு லாபம், மோடிக்கு நஷ்டம் வரும். மோடி விட மாட்டார்ல. ரங்கராஜ் பாண்டே சொல்லி சசிகலா விஷயத்துல கேட்டாரா? ரங்கராஜ் பாண்டே, குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இலகணேசன், ஹெச் ராஜா, பொன்னாரு, யார் சொன்னது நடந்தது? ரவீந்திரன் துரைசாமி சொன்னதான் நடந்தது. நான் மோடிக்காக சிங் பண்றேன், மோடிக்காக சொல்றேன். சசிகலா பவர் ஆனாங்கன்னா ராகுல் காந்திக்கு ஆதரவா போவாங்க, அப்போ அடிச்சு நொறுக்கிறணும். அதே மாதிரி விஜய் பவர் ஆனார்னா 29 ராகுல் காந்திக்கு ஆதரவா போவார், அப்போ அவரை காலி பண்ணணும். பட் நம்ம வந்து மாட்டிக்கிட்டாரு விஜய், தப்ப முடியாம மாட்டிக்கிட்டாரு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், அவரை காப்பாத்துறது கூட வழி இருக்குது. மோடிக்கு 29 பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாம சொல்லக்கூடிய ஒரு வியூகத்துக்கு வருவார்னா அவரை காப்பாற்றி விடுறதுக்கு வழி இருக்கு. உங்க இமேஜும் பாதிக்காத அளவுக்கு காப்பாற்றி விட வழி இருக்குது. அது ஜான் ஆரோக்கியசாமியால முடியாது, ஜான் ஆரோக்கியசாமியால முடியாது. ஏன்னா நீ மோடி பிரதமராக இருக்கிறதே வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் மோடியை பற்றி மிக தரக்குறைவான வார்த்தைகள்லாம் பேசக்கூடிய ஆளு சீமான். முன்னாடி மோடி கிட்ட அவர் மோடியை பற்றி ஒரு பெரிய வார்த்தைக்கு நான் வந்து நிச்சயமா நான் ஏதோ அமைதி காத்துட்டு போனேன். அந்த அளவுக்கு மோடி மேல வன்மம் கொண்ட கும்பல் தான் ஜான் ஆரோக்கியசாமி கும்பல். அந்த கும்பலோட தாக்கம் ஜோசப் விஜய் இருக்கும்போது எப்படி மோடி விட்டு வைக்க முடியும்? 29ல ராகுல் காந்திக்கு ஆதரவாட்டு கேரளாவில் பிரச்சாரம் பண்ணக்கூடிய, தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணக்கூடிய, தெலுங்கானா ஆந்திராவில் பிரச்சாரம் பண்ணக்கூடிய, தன் ரசிகர்கள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்குள்ளேயும் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய விஜய் எப்படி மோடி விட்டு வைக்க முடியும்? எப்படி விட்டு வைப்பார்? அப்படியெல்லாம் விட்டு வைக்காம அடிச்சு நொறுக்குனதுனால தானே இன்னைக்கு அவர் மூன்றாவது முறை பிரதமராகி நாலாவது முறை பிரதமராகக்கூடிய ஒரு சூழ்நிலையில மோடிஜி ஃபார் PM 2020 நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் வெளிப்படையாக தான் அதை செய்யறோம். அப்ப இதுக்கு குறுக்கா வரக்கூடிய யாருனாலும் மோடி அதை ஏற்றுக்க மாட்டார். அதனால தமிழிசை கருத்தும் நயினார் நாகேந்திரன் கருத்து எடுபடல, விஜய் விஷயத்துல எங்க கருத்து எடுபடுது. இன்னும் விஜய் விஷயத்துல மோடி கிட்ட எங்க கருத்து தான் எடுபடும். ஆனா எங்களால விஜய்க்கு வந்து சில நன்மைகள் செய்ய முடியும். கண்டிஷன் மோடிக்கு எதிராக 29 வராத அளவுக்கான ஒரு வீகத்தை வளர்ச்சி இது பண்ணுனா அந்த இடத்துக்குள்ள நாங்க காப்பாற்ற முடியும் விஜய. அது விஜய் விருப்பம். ஜான் ஆரோக்கியசாமி உங்களை கவுத்துருவார், அதுல எனக்கு மாற்றம் இல்லை. விருப்பம் இருந்தா அதை பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். இன்னொன்னு, நீங்க வந்து 234லயும் கேண்டிடேட் போட முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப இருக்கிறீங்க. அதுக்காக நீங்க ஆன்லைன் கேண்டிடேட்னு சொல்றீங்க.
நீங்களே ஃபில் பண்ணிக்கிங்க ஃபார்ம்.
எவ்வளவு பெரிய காமெடி. இப்ப நான் இதுவரை அன்பார்ந்த விஜய் ரசிகர்களே, உங்களை நான் என்னைக்கும் தரக்குறைவா பேசினதில்லை. கேட்டா என் தம்பி, மாமா, மச்சான், என் தங்கச்சி பசங்க அந்த மாதிரி தான் இருப்பீங்க. ரஜினி ரசிகர்கள் ஜாஸ்தி இருப்பாங்க, விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க. ரஜினிக்கு பிறகு விஜய், சிவகார்த்திகேயன் இதான ஆர்டர். எம்ஜிஆர், ரஜினி, விஜய், சிவகார்த்திகேயன் தானே ஆர்டர் இருப்பாங்க. அந்த ரசிகர்களை நான் குறை சொல்ல வரல. பட் நான் தெளிவா நான் சொன்னது கரெக்டா இல்லையான்னு அந்த ரசிகர்களை இப்போ உணரணும். 50 கேண்டிடேட் மேல உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னேன், அது சரிதானா? இப்போ ஆன்லைன் கேண்டிடேட் போட்டாலே நீங்க அந்த இடத்துக்குள்ள பலகீனம் தானே காட்டுது. அப்போ இந்த இடத்துலயும் ஜான் ஆரோக்கியசாமி விஜய் ஏமாத்துறாப்புல. ஏன்னா 234 கேண்டிடேட் போடுவாருன்னு மாதிரி காட்டுனாதான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு விஜய் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் கோடிகளை ஊடகங்களில் சிவகார்த்திகேயனுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றதுக்கும் மற்ற இதுக்கும் வந்து சாங்ஷன் பண்ணுவார், அல்லது அது நடக்காது. அப்போ அவர் போய் சொல்றாரு ஜான் ஆரோக்கியசாமி. ஸோ விஜய் தவறான வழிகாட்டுதலால சீரழிஞ்சு போய் சின்ன பின்னமாகி தப்பிக்க முடியாம திணறிட்டு போய் நிற்கிறார். தேவையா? சகாதேவ மாதிரி சொன்னேன், 39 கேண்டிடேட் போடுங்கன்னு போட்டிருந்தா மோடிக்கு ஒரு 5-6 சீட்டு லாபம் வந்திருக்கும், ராகுலுக்கு ஒரு 7-8 சீட் நஷ்டம் வந்திருக்கும். விஜய் பிரபாகரன் கூட விருதுநகர்ல ஜெயித்திருப்பாப்புல. அப்ப அது ராகுலுக்கு நஷ்டம் தானே. மாணிக் தாக்கூர் அவுட் ஆயிருவார்ல, 4 விழுக்காடு மாணிக் தாக்கூர் அவுட் ஆயிருவார்ல. தருமபுரியில சௌமியா அன்புமணி ஜெயித்திருப்பாங்க. மோடிக்கு லாபம், ராகுலுக்கு நஷ்டம், ஸ்டாலினுக்கு நஷ்டம். அப்ப ஸ்டாலினுக்கு லாபம் வந்தாலும் பரவாயில்ல, ராகுலுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது. நீ போனீங்கன்னா நீ யாருக்கு ஆளு? மோடிக்கு எதிரானவன், ராகுலுக்கு ஆதரவானவன். ஸ்டாலினை கூட நீ லாபப்படுத்துவ, ஆனா மோடியை நஷ்டப்படுத்தணும். அப்ப ஜான் ஆரோக்கியசாமிக்கு மதவெறி, மதமாற்ற மிஷினரி கும்பல் ஃபாரின்ல நிறைய ஃபண்ட் வாங்கியிருக்கதாட்டு தகவல் வந்துட்டு இருக்கு. அதை மோடி செக் பண்ணாம இருப்பாரா, பார்க்காம இருப்பாரா? இதுதான் பிரச்சனை. சசிகலாவுக்குள்ள பிரச்சனை தான் உங்களுக்கு. நான் தெளிவா சொல்றேன், 29ல மோடிக்கு எதிராக வருவார் விஜய். அந்த விஜய்க்கு நயினார் நாகேந்திரன் போய் ரெக்கமெண்ட் பண்ணுவாரா? இவருக்கு ஒண்ணும் இல்லை, இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. யாரு? GK Vasan. அவரு வேற கட்சி, அதனால விஜய்க்கு பேசிட்டு இருக்காரு. பிஜேபியில இருந்து ஒருத்தன் பேசுவானா? ஏன்னா 29 மோடிக்கு எதிராக வரக்கூடியவர், ராகுலுக்கு சாதகமா போகக்கூடியவர், அவருக்காக யார் பேசுவாங்க? ஸோ யாரும் பேசக்கூடிய வாய்ப்பு என்ன இல்லை. இந்த சுச்சுவேஷன்ல விஜய் கேரண்டி கொடுக்கணும், 29 மோடிக்கு எதிராக நான் போக மாட்டேன், என் சக்தியை மோடிக்கு எதிராக திருப்ப மாட்டேன். அது இல்லாத வகையில ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஆட்டி கொடுத்தாருன்னா நான் அதை ஏற்றுக்கிட தயாருன்னு சொன்னாருன்னா ஏதாவது பிழைப்பாரு. அல்லைன்னா சசிகலா ட்ரீட்மெண்ட் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னொன்னு, இவருக்கு வந்து யூனிஃபார்ம் சிம்பலும் கிடையாது. 3 வருஷம் ஆனாதான் சிம்பலுங்கிறத தேர்தல் ஆணையத்துக்கு பெர்ராகேட்டிவ். ஏன் உங்களுக்கு கமல்ஹாசன் கொடுத்துருக்கு, சீமானுக்கு முன்னாடி கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க. ஆனா இப்போ ஒரு கிளாஸ் சேர்த்திருக்காங்க, தேர்தல் ஆணையம் அதில் முடிவு பண்ணலாம் யூனிஃபார்ம் சிம்பல் பற்றி. அப்போ உங்களுக்கு யூனிஃபார்ம் சிம்பல் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டா ஊர் ஊருக்கு ஒவ்வொரு சிம்பல் இருக்க வேண்டியதுதான். 214 கேண்டிடேட் கிடையாது, ஒரே சீரான சிம்பலும் கிடையாது. எங்க இருந்து நீங்க கண்டஸ்ட் பண்ணி விடுவீங்க?
புரியுது.
எங்க இருந்து கண்டஸ்ட் பண்ணி விடுவீங்க? உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய அடி விஜய்க்காக கொடுத்த அடி இல்லை. நான் விஜயை வந்து மோடியை 2014 பார்த்ததை மனசார பாராட்டுறேன். வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பண்ணக்கூடியவங்க இல்லை. ஆனா ஜான் ஆரோக்கியசாமி அந்த மோடியை மூலச்செலவு, அந்த விஜய மூலச்செலவை பண்ணி மோடிக்கு எதிராக திருப்பினார்.
விஜய்
அதுதான் தப்பு. அப்புறம் சிவகார்த்திகேயனை நீங்க துப்பாக்கி கொடுத்த விஜயை நான் பாராட்டுறேன், எத்தனை தடவை நான் பாராட்டி இருக்கிறேன்.
நம்ம சேனல்லே பேசியிருக்கோம்.
இது புஸ்ஸி ஆனந்த ஒரு விஸ்வகர்மாவை பொதுச் செயலாளரை போட்ட விஜயை நான் பாராட்டுறேன். ஆனா மோடிக்கு எதிராக வன்மத்தை காட்டின விஜயை நாங்க விட மாட்டோம். பெருச்சாளி வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி மோடி மூலமா உங்களை அடிச்சு தகர்ப்போம். தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது, சரியான ஒரு பாதையை எடுத்தீங்கன்னா தப்பிக்க முடியும். இதுதான் பொசிஷன். விஜயை கொல்லணும்னோ அரசியல் ரீதியாக வீழ்த்தணும்னோ நமக்கு நோக்கம் இல்லை. மோடிக்கு எதிராக குறுக்க வந்தா எவனாலும் அடிப்போம், அதுல எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதனாலதான் நாங்க அன்னைக்கு சத்திரன் குருமூர்த்தியை சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும்னு சொல்லும் போது மோடிஜியின் புலி எலெக்ஷன்ல சசிகலா அம்மையார் வர முடியாது, வந்தா என்னைக்கும் அவங்க மோடிக்கு எதிராக போவாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது அவங்க ராகுல் காந்தியோட போவாங்கன்னு குருமூர்த்தி கருத்தை நாங்க மோடி கிட்ட அவுட்வீட் பண்ணி எங்க கருத்து மோடி கிட்ட ஜெயித்தோம்னா மோடி நன்மைக்காக மட்டுமே நாங்க சிந்திக்கிறோம். அந்த வகையில விஜய்க்கும் எஸ்கேப் ரூட் இருக்குது. ஜான் ஆரோக்கியசாமியோட பொய்யான புரட்டான இது பண்ணீங்கன்னா இன்னும் நீங்க மூழ்கி தான் போவீங்கிறதையும் தெளிவா சொல்லிக்கிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி சுருக்கமா சார். இப்போ இன்கேஸ் விஜய் அவர்கள் இந்த தேர்தலை கண்டெஸ்ட் பண்ண மாட்டாருன்ற மாதிரி ஒரு பக்கம் செய்திகள் வெளியாகுது. ஒருவேளை இல்லை ஒரு கூட்டணியில் அமைஞ்சா மும்முனை போட்டின்றது அமையும். ஸோ அப்படி அமையும் பட்சத்தில் இப்போ 2024 மும்முனை போட்டி அமைய வேண்டியது 4 முனை போட்டி அமைவதா 8.2 எடுத்தாங்க. இப்போ 2026 மும்முனை போட்டி அமைஞ்சா naam tamizhar வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவாக போவாங்கன்னு நினைக்கிறேன்
எடப்பாடியை பெரிய அளவு சீமான் பலகீனப்படுத்துவார் மும்முனை போட்டியில.
மும்முனை போட்டி அமைந்தாலும்?
விஜயை மையமா வச்சு வரக்கூடிய ஆஸ்பிரேஷன்ஸ் ஓட்டு வந்து சீமானுக்கு ரியல் ஓட்டா வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப கூட திருப்பூர் வடக்குல இருந்து ஒரு தம்பி பேசினான், விஜய் விஜய்னு சொன்ன ஆளுங்கள்லாம் விஜய் லீடரே இல்லைங்கண்ணா, சீமான் தான் போல்டான லீடர், சரியான லீடர்னு விஜய் ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னாப்புல. திருப்பூர் வடக்கு சீமானை தான் ஆதரிக்கிறாங்கன்னு திருப்பூர் வடக்குல இருந்து விஜய்க்கு ரசிகர்களே சீமான் ஆதரிக்கிறாங்க.
சீமான் ஆதரிக்கிறார்.
விஜய் சினிமாவில தான் ஹீரோ, நிஜத்துல துணை நடிகர் ரேஞ்சி கூட இல்லை. அவருக்காகவே அவரால் பேச முடியல, அவர் படம் சம்பந்தப்பட்ட எதுவுமே அவர் மூச்சு விடல. இது வந்து அவரோட கோலத்தனத்தை காணிச்சது. இப்படிதான் ஜெயலலிதா விஷயத்திலையும் அவர் நின்னாரு. இப்பவும் அது வெளிப்பட்டு போச்சு. சீமான் என்னையே ரெய்டுன்னு வரும்போது துணிச்சலா நின்னாரு. சீமான்டோட துணிச்சல் இவர்கிட்ட இல்லை. Fortune favours the brave. நாங்க விஜய் ரசிகர்னாலும் அரசியல் ரீதியா நாங்க சீமானை தான் ஆதரிக்க போறோம். விஜய்க்கு வந்து ஆதரிக்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்கு கஷ்டம்தான், அனுதாபம் தான் விஜய்க்கு இந்த அளவுக்கு கஷ்டங்கள் வருதுன்னு. பட் அவர் ஃபிட்டான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில இல்லை. அது கோழைத்தனமா இருக்கு விஜய்க்கு நடவடிக்கைகள். இப்படி ஒரு கோழைக்கு பின்னாடி நிற்கிறத விட சினிமா பார்த்துட்டு போறோம். ஆனா சுத்த வீரன் சீமான் ஆதரிக்கணும்னு திருப்பூர் வடக்குல இருந்து எனக்கு தகவல் சொல்றாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா இப்படி ஒரு ட்ரெண்டு தான் போயிட்டு இருக்கு. தனிச்சு போட்டியிடுறது சீமானுக்கு இண்டிவிஜுவாலிட்டி, அதுதான் அவரோட தனித்தன்மையை காட்டுது. அதுக்கு தான் மக்களை ஓட்டு. உங்க கூட வந்தா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு கேரண்டி கிடையாது. ஒன்று, இதே கதையை தான் நீங்க மூப்பனாருக்கு விட்டீங்க, இதே கதையை தான் விஜயகாந்துக்கு விட்டீங்க, அதே கதையை வந்து சீமானுக்கும் விடுறீங்க. ஆனா மூப்பனாருக்கு நீங்க கதையை விடும்போது ஜெயலலிதா 42 விழுக்காடு ஓட்டுல இருந்தார். சோதான் அந்த கதையை போய் விட்டார். ஸோ இன்னைக்கு புதிய சோவாட்டு ரங்கராஜ் பாண்டே வர்றதுக்கு முயற்சிக்கார். தம்பிக்கு வாழ்த்துட்டேன். மூப்பனார் வந்து அப்போ 7 விழுக்காட்டில் இருந்தார். டிக்ளைனிங் 7. அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இதில் கலைஞர் வந்து அவருக்கு எதிராக கட்டை போட்டுறாரு. கோபமும் ஐயா மூப்பனாருக்கு இருந்தது. அவர் கடைசியாக அங்கே போயிட்டார். இத்தனைக்கும் கலைஞர் தன் பக்கம் இருக்கணும்னு எதிர்பார்த்தாரு. மூப்பனார் வந்து பார்லிமெண்ட் பிரதமராகிறதுக்கு கலைஞர் தனக்கு சப்போர்ட் பண்ணலைங்கிற ஒரு எண்ணம், அது எப்படி சப்போர்ட் பண்ண முடியுங்கிறது வேற விஷயம். அவருக்கு அந்த எண்ணம் இருந்ததுனால அவர் ஜெயலலிதா கூட கூட்டணி போயிட்டார். அவர் போகும்போதே ஜெயலலிதா கேஸில் உள்ள போயிடுவாங்க, நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டர்னு சோ போன்றவர்களே மூப்பனாருக்கு மூல செலவனை பண்ணாங்க, மூப்பனாரை ஏமாத்தினாங்க. அப்புறம் கேப்டன் விஜயகாந்த்கிட்டே இதே சோ தான், ஜெயலலிதா முடிஞ்சு போயிடுவாங்க, அடுத்து நீ தான் அப்படின்னு பண்ருட்டியும் அதை சொன்னார். அந்த விஷயம் நடந்தது. அதில் தனித்தன்மை போயிட்டு விஜயகாந்துக்கு தனித்தன்மை போயிட்டு, இத்தனைக்கும் விஜயகாந்த் 8 இருந்து 10 மாறினவர் தான், தனித்தன்மை போயிட்டு. இப்போ சீமான்ட்டையும் இதை வந்து சொல்றாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்ந்திருக்காரு. ரங்கராஜ் பாண்டே அறிவு நாணயம் உள்ளவர்னா இதை சாணக்கியாவில் பேசணும். உண்மையா பொய்யா நான் சொல்றது?
நிச்சயமா.
மீண்டும் பெரிய அளவில் பலகீனப்படுத்துவார். அது மட்டும் இல்ல, ஜெயலலிதா வந்து 2001க்கு முன்னாடி 42 விழுக்காடு பலத்தோட இருந்தாங்க. ஜெயலலிதா வந்து 37 விழுக்காடு பலத்தோட 11க்கு முன்னாடி நின்னாங்க. நீங்க 40 வச்சிருந்த ஜெயலலிதாட்டு பாதியா போய் 20 போயிட்டீங்க. இன்னும் சீமான் 8ல இருந்து ஜம்ப் ஆவார். நீங்க சீமான் கிட்டே பலகீனப்படுவீங்க. அப்ப ஜெயலலிதாவும் விஜயும் ஒன்னா. அப்போ மூப்பனாரு விஜயகாந்தெல்லாம் பெரிய ஆளு சீமானோட. ஆனா சீமான் வளரும் சக்தி. ஒண்ணுல இருந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி 8க்கு வளர்ந்திருக்கிறாரு, இன்னும் பலகீனப்படுத்துவார்.
பொறுத்தளவுக்கு
அப்போ அந்த கம்பேரிசன் இங்க பொருந்தாது.
நிச்சயமா.
ஸோ நான் சொல்றேன், இதே தமிழ்நாடு சோக்களுக்கு என்னோட இதை கொடுக்குறேன். என்னோட மிக மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஒருத்தர் கூட சீமான் கூட்டணிக்கு வருவாரான்னு கேட்டாரு. டைரக்டா சொன்னேன், அவர் சிஎம் கேண்டிடேட்னா வருவார், நான் வர வைக்கிறேன், மோடியும் அதை விரும்புறாருன்னு அந்த அவர்கிட்ட சொன்னேன். அவருக்கு நான் சொன்ன பதில் ஆச்சரியம். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி எல்லாம் பேசக்கூடியவன், தெற்றி திருச்சி பேசுகிற வழக்கம் கிடையாது. அவர் பேர் யாருன்னு கூட நான் சொல்றேன். என் மிகவும் மதிப்புக்குரியவர், இந்திய அரசியல்லே பெரிய மாற்றங்களை உருவாக்குனவர், ரொம்ப போல்டான ஒரு தலைவர், சத்திரியன்னு தான் அவரை சொல்லுவேன். அவர்கிட்டே நான் சொன்னேன், சீமான் சிஎம் கேண்டிடேட்னா நான் வர வைக்கிறேன்னு. இப்பவும் நான் சொல்றேன், நீ வந்து 70-75 சீட்டு சீமானுக்கு, சீமான் சிஎம் கேண்டிடேட்னு எடப்பாடி ஒத்துக்குவாருன்னா நான் சீமான்ட்ட கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்றேன். சீமான் 214 தான் நிற்கிறாரு, கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ண நிற்கிறேன். அதை தாண்டி நீ 60 சீட்டு டெப்டி சீஃப் மினிஸ்டர்லாம் நீ காதில் பூச்சித்திர வேலையெல்லாம் பண்ணுனான்னா சீமான்றது நடக்காது. சீமான் 214 தனிச்சு போட்டியிடல உறுதியா இருக்கிறார்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்தை மிக்க நன்றி.